கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அதிமுக விருதுநகர் மாவட்ட செயலாளர் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளரும் ஆகிய மாபா க பாண்டியராஜன் ஆகியோர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் மாபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்க வந்த ஒரு அதிமுக நிர்வாகியை ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தாக்கிய சம்பவம் பெரும்பாலான ஊடகங்களில் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியது அதன்பின் மாபா பாண்டியராஜன் அவர்கள் ராஜேந்திர பாலாஜியை குறுநில மன்னர் போல் செயல்படுகிறார் என கூறியதாக சொல்லி மாபா பாண்டியராஜன் அவர்களை ஒரு கூட்டத்தில் தரக்குறைவாக ஒருமையில் பேசிய வீடியோ வெளிவந்தது இது தொடர்பாக பல்வேறு அமைப்புகள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவன தலைவர் ராகும் சவுந்தரபாண்டியன் அவர்கள் உடனடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து தனது வலுவான கண்டனங்களை தெரிவித்தார் அப்போது எங்கள் நாடா சமுதாயத்தை சார்ந்த திரு மாபா பாண்டியராஜன் அவர்கள் நன்கு படித்தவர் அவர் மிகப்பெரிய தொழிலதிபர் அவர் நிறுவனத்தின் மூலமாக பல லட்ச பட்டதாரிகள் வேலைவாய்ப்பை இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பெற்று இன்று சிறப்பாக வாழ்கின்றனர் அவரது அறிவு திறமையை கண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவருக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பதவியை வழங்கி சிறப்பித்தார் மத்திய அரசின் ஜிஎஸ்டி கவுன்சிலின் கூட்டங்களுக்கு அனுப்பி அங்கு திறமையாக அவர் பேசி தமிழகத்தின் கோரிக்கைகளை பெற்றுத்தர அரசின் பிரதிநிதியாக செயல்பட அம்மா அவர்கள் அனுமதித்தனர் சிறந்த அறிவாளியாக இருந்ததனால்தான் இது சாத்தியமாகிற்று என்றார் அதுமட்டுமில்லாது மாபா பாண்டியராஜன் அவர்களை முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களும் அமைச்சராக ஆக்கி சிறப்பித்தனர் மாபா பாண்டியராஜன் அவர்கள் ஈகை குணமும் கொடைத்தன்மையும் கொண்டவர் அவரை எந்த தகுதியின் அடிப்படையில் ராஜேந்திர பாலாஜி பேசினார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது உடனடியாக அவர் மீது தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் மாபா பாண்டியரா அவர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார் மேலும் அவர் கோபமாக பேசுகையில் நாடார் சமுதாயத்தை அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் தலைவி அம்மா அவர்கள் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் வழித்தோன்றல்கள் என புகழ்ந்து சட்டமன்றத்திலேயே பதிவு செய்ததை கோடிட்டு காட்டினாா் ஆகவே ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்காவிட்டால் விருதுநகர் மாவட்டத்தினை தாண்டி எங்கு சென்றாலும் அவர் மீது இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக எதிர்ப்புகளை தெரிவிப்போம் எனவும் அவர் மாபா பாண்டியராஜன் இழிவுபடுத்தி பேசியது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் இழிவுபடுத்துவதாக இருக்கிறது இதன் விளைவுகளை வரும் தேர்தலில் ராஜேந்திர பாலாஜி அனுபவிப்பார் என்று பேசினார் மரியாதை தெரியாத ராஜேந்திர பாலாஜிக்கு கட்சித்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் கூறினார் எந்தவித தகுதியும் இல்லாத ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மாஃபா பாண்டியராஜனை பற்றி பேச அருகதையற்றவர் என்றும் பல வழக்குகளில் தேடப்பட்ட குற்றவாளியாக இருந்த ராஜேந்திர பாலாஜி அவர்களை கர்நாடகாவில் இருக்கும்போது கைது செய்யப்பட்ட நபர்தான் ராஜேந்திர பாலாஜி ஆவார் எனவே இந்த விவகாரத்தில் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வரும் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழக்க நேரிடும் என்பதை ராகம் சவுந்தர பாண்டியன் அவர்கள் ஆணைத்தரமாக கூறினார் ராகம் சவுந்தர இந்திய நாடாக பேரமைப்பின் நிறுவன தலைவர் இப்ப அன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி விருதுநகர் மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் அவர் வந்து மேடையில் வந்து அவரு கொடுத்த சால்வு போட்டு அடுத்து முன்னாள் கல்வி அமைச்சர் மாபா பாண்டியராஜன் நாடார் சமுதாயம் எ எங்கள் சமுதாயத்தை சார்ந்த மாபா பாண்டியராஜன் அவர்களுக்கு அந்த பொது இடத்துல அடிச்சிருக்காரு அடிச்சுட்டு முன்னாள் கல்வி அமைச்சர் அந்த பதவி கொடுத்தது அம்மா அம்மா பதவி கொடுத்த அவரை மிக தவறுதலாக பொது மேடையில் அவர் பேசியிருக்கிறார் பேசும்போது என்ன சொல்றாரு அவரு ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்தவங்க அப்படின்றாரு ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்தாலும் நல்லவராக இருக்கிறனால தான் அம்மா அவர் வந்தோடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பதவி கொடுத்தாங்க ஜிஎஸ்சி கவுன்சிலுக்கு இங்க இருந்து டெல்லிக்கு அனுப்பிவிட்டது அம்மாக்கு அம்மா அவர்களை அனுப்புறாங்க அப்படின்னா அம்மாக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருக்காங்க நல்லாவே தெரியும் இன்னைக்கு வந்து செதில் பாலாஜி இதெல்லாம் ராஜேந்திர பாலாஜி இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது ராஜேந்திர பாலாஜிக்கு என்ன தகுதி இருக்கு ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவரு திருத்தங்கல் மாவட்ட திருத்தங்கலுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் பிழைக்க வந்திருக்காரு திருத்தங்கல் பிழைக்க வந்த இடத்துல அவரு வந்து பட்டாசு கம்பெனில வெடி ஊட்டினவர் அவரு அதுக்கப்புறம் ரோட்ல போஸ்டர் ஓட்டினவர் அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு வந்தாரு அப்பயே அவர் வந்து அவருடைய அடையாளம் கொடுத்தது திருத்தங்கள்ல அவரு நகரத்துல ஜெயிக்கிறார் நகரத்துல ஒரு வார்டுல அவர் ஜெயிக்கிறாரு அங்க நாடாறு சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் மக்கள் இருக்காங்க நாடார் நாடாளுமக்களால அவர் அரசியல் அங்கீகாரமே அவர் கிடைக்குது அப்படிப்பட்ட ஒருத்தர் நாடார் சமுதாயம் மதிக்கக்கூடிய முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அம்மா கொடுத்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை தவறுதலா பேசுறது மிக மிக கடுமையான கண்டிக்கிறோம் இந்திய நாடார்கள் பேரவை அவர் சொல்ல மாதிரி சொல்றாரு நான் கட்டிடுறேன் ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜி ரவுடி பையன் மாதிரி பொது இடத்துல பேசறா அப்படி தகுதி வேண்டாமா ஒரு எலக்ஷன் வரும் அங்க விருதநகர் மாவட்டத்தில் இருக்க நாடா சமுதாயத்தில் இருக்க பெரியாட்களை பார்த்து காசு வாங்கி தான் அவர் ஜெயிச்சிருக்காரு ஒன்னும் சும்மா வரல நாடா சமுதாயம் தான் அவர் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கு இன்னைக்கு அவர் பெருசா பேசுறாரு இன்னைக்கு எடுத்தவொடனே ஆவடியில ஜெயிச்ச மாபா பாண்டியராஜன் விருதுநகர் போய் நிற்கிறாருன்னா காரணம் என்ன அவருடைய கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அவர் வந்து இன்னைக்கு போய் விருதுல இருப்பாரு இல்லாம ஒண்ணு விருதுல போக வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது அது அவருக்கு பயமா இருக்கு எங்க பாபா பாண்டியராஜா வந்துட்டாருனா ஒரு புத்திசாலி வந்துட்டாருனா நமக்கு ஒண்ணு இல்லாம ஆயிரும் அப்படின்ற ஒரு பயத்துல அந்த அச்ச உணர்வுல அவர் பேசுறாரு நிச்சயமா இது கண்டிக்கப்பட்டது அவர் சொல்றாரு விருதுநகர்ல எங்கே போனாலும் மாட்டார் விருதுநகர்ல மட்டும்தான் விட முடியாது ஆனால் செந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் விருதுநகர்ல விட பவர் இருக்கும் தமிழ்நாட்டுல எங்கும் கிடையாது அவர் சொல்றாரு சிபிஐக்கு நான் பயப்பு இல்ல சிபிஐ அவர் வந்து அடுத்த ஸ்டேட்ல போய் தான் கைது பண்ணிட்டு வந்தாங்க அப்படிப்பட்டவர் தான் இந்த ராஜேந்திர பாலாஜி அவர் சொல்றா முதல் முதல்ல மோடியா லேடியா அப்படின்னு இந்த அம்மா கேட்ட கேள்வி ஆனால் மோடியை டாயின்னு சொன்ன ஒரு ஒரு திறமை இல்லாம ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு நாடா சமுதாயத்தை சார்ந்த மாபா பாண்டியராஜன் அவர்களை கை நீட்டி பேசுறாருன்னா அந்த கட்சி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்க்காம சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏன்னா இன்றைக்கு சேர சோழ பாண்டிய வம்ச வந்தவர்கள் நாடா சமுதாயம் சட்டமன்றத்தில் மாநில புரட்சி தலைவர் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படிப்பட்ட கட்சியில அம்மாவால் கல்வி அமைச்சராக இருந்தவர் ஒரு மாவட்ட செயலாளர் இந்த அளவுக்கு பேசாரா அவர் மேல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்றால் என்றைக்கு ராஜேந்திர பாலாஜி சென்னைக்கு வந்தாலும் சரி அவருக்கு தக்க விளைவுகள் இங்கு தேடும் என்பதை இந்நேரம் இந்திய நாடர்கள் பேரவை பெண் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய பேர் எங்களை கேக்குறாங்க நீங்க அவர் மேல கமிஷன் ஆபீஸ்ல எங்கயோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க இன்றைக்கு அதிமுக ஆட்சியில இருந்த கட்சி எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க அவருக்கு நல்லது கெட்டது நிச்சயமா தெரியும் இந்த அளவிற்கு ஒரு தவறான பேசினால கட்சி தண்டிக்க அவங்க மேல கட்சி ரீதியாக துறை நடவடிக்கை எடுப்பாங்க அப்படி எடப்பாடி நடவடிக்கை எடுக்க தவறினால் நிச்சயமாக கமிஷன் ஆபீஸ்லயோ இல்லை என்றால் அதிமுக எதிராகவோ இந்திய நாடார்கள் பேரரசன் சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து நாடாளு சொந்தங்களையும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்